ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலே கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. வருஷத்தினுடைய கடைசி நாட்களுக்குள்ளாக இருக்கிறோம். தேவனை சார்ந்து வாழ்கிற ஒரு வாழ்க்கை நமக்குள்ளாக இதுவரையிலும் இல்லாமல் இருந்திருக்கலாம், இல்லாமல் இருந்திருக்கலாம், தூரமாய் போயிருந்திருக்கலாம் தேவனை சார்ந்து வாழ்கிற வாழ்க்கையில். ஆனால் ஆண்டவர் ஒரு வார காலமாய் சுத்திகரிப்போடு கூட கர்த்தர் பேசி கொண்டிருக்கிறார் ஆலயத்தில். அந்த சுத்திகரிப்பை இன்றைக்கு உங்களுக்குள்ளாகும் எதில் எதில் நாம் சுத்திகரிக்கப்பட வேண்டும், நாம் எதில் எதில் எந்தெந்த காரியத்தில் சரி செய்ய வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு ஒரு காரியத்தை உங்களுக்கு ஆவியானவர் போதிப்பாராக. பிரியமானவர்களே, அவரை சார்ந்து நம்ம வாழணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஆசை கொள்வோமானால், அந்த எண்ணம் ஏக்கம் நமக்கு இருக்குமானால் வேதத்தின்படி நாம் நடக்க வேண்டும். வேதம் என்ன சொல்லுகிறது? ஏசாயா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புத்தகம் ஐம்பதாவது அதிகாரம் பத்தாவது வசனம், உங்களில் எவன் கர்த்தருக்கு பயந்து அவருடைய தாசனின் சொல்லு சொல்லை கேட்டு தனக்கு வெளிச்சம் இல்லாததினால் இருட்டிலே நடக்கிறானோ அவன் கர்த்தருடைய நாமத்தை நம்பி தேவனை சார்ந்து கொள்ள கடவன். உன் இருளான வாழ்க்கை ஏன் அப்படின்னா, நீ தேவனுக்கு பயப்படுறது கிடையாது. தேவனுடைய தாசர்களுக்கு, தேவனுடைய ஊழியர்களுக்கு நீ என்ன கிடையாது, அவருடைய ஊழியர்களுடைய சொல்லை கேட்பது கிடையாது, மரியாதை கொடுப்பது கிடையாது, மதிக்க உனக்கு மனசு இல்லாமல் போய்விடுகிறது. இதனாலே இருளிலே நீ நடந்து கொண்டிருக்கிறாய் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. நல்ல தனக்கு வெளிச்சம் இல்லாததினால் இருட்டிலே நடக்கிறானோ, எவன் நடக்கிறானோ அவன் என்ன பண்ணணும்? கர்த்தருடைய நாமத்தை நம்பி தேவனை சார்ந்து கொள்ள கடவன். அப்ப தேவனை சார்ந்து கொள்ளணும்னா முதல் காரியம் கர்த்தருக்கு நீ பயப்படணும், அவரை சார்ந்து இருக்கணும். ரெண்டாவது, கர்த்தருடைய ஊழியர்கள், உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஊழியர்கள் போதகர்களாக இருக்கலாம், அப்போஸ்தலர்களாக இருக்கலாம், மேய்ப்பர்களாக இருக்கலாம், தீர்க்கதரிசிகளாக இருக்கலாம், சுவிசேஷகர்களாக இருக்கலாம். கர்த்தருடைய வேலை செய்கிற உனக்கு ஊழியராய் வைத்திருக்கிறவருடைய தாசனாகிய அந்த ஊழியர்களுக்கு நீ கீழ்ப்படிய வேண்டும், அவருடைய சொல்லை கேட்க வேண்டும். இல்லை இல்லை நான் ஆண்டவரை டைரக்டாக போய் சார்ந்துக்கோன்னா அது அந்த சொல்ல சொல்லுவதற்கு கூட உனக்கு அதிகாரம் கிடையாது, அருகதை கிடையாது. நான் தேவனை டைரக்டாக போய் பார்த்துருவேன், டைரக்டாக போய் நடந்துருவேன். எப்படி நடப்ப? எப்படி நடப்ப? அல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளை, பத்து கட்டளையை கொடுத்தார் மோசே. மோசே கிட்ட ஆண்டவர் கொடுத்தார். கொடுக்கிற வேலையில என் அன்பு தேவ பிள்ளை, அந்த மலையை சுற்றிலும் ஒருவனும் ஆடு மாடு கூட இருக்கக்கூடாதுன்னார். அப்படிதான் தேவனுடைய தாசர்களை கர்த்தர் தேர்ந்தெடுத்து அவர்களோடு கூட பேசுகிறார். நீ வந்து கர்த்தருக்கு பயப்படாம, இல்லை நான் கர்த்தருக்கு பயப்படுறேன், நான் நான் டைரக்டாக அவரை சார்ந்து போனால் முடியவே முடியாது. உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு ஊழியக்காரனும் ஒருத்தவங்க இருப்பாங்க, உன்னை சத்தியத்தில் நடத்தினவங்க ஒருத்தவங்க இருப்பாங்க, உனக்கு போதித்தவங்க ஒருத்தவங்க இருப்பாங்க, உனக்கு ஞானஸ்தானம் கொடுத்தவங்க ஒருத்தவங்க இருப்பாங்க, உனக்கு பந்தி கொடுத்தவங்கன்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. நீ அந்த நபரை நீ மீறி போறனா கர்த்தரை சார்ந்து நீ இல்லை, உலகத்தை சார்ந்து இருக்கிற பாதாளத்துக்குள்ளாக நீ போக ஆயத்தமா இருக்கிற, இருளிலே விழுவதற்கு ஆயத்தமா இருக்கிறாய். அல்லேலூயா. உன்னை சுத்திகரித்துக் கொள்ளும்படியா ஆவியானவர் பேசுகிறார். தேவனுக்கு பயந்து அவரை சார்ந்து கர்த்தருடைய தாசருடைய சொல்லை கேட்டு நீ நடந்தால் உன் இருளை கர்த்தர் வெளிச்சமாய் மாற்றுவார். அவரை சார்ந்து வாழ்கிற ஒரு வாழ்க்கையிலே நீ வாழ முடியும். கர்த்தரை எனக்கு முன்பாக, கர்த்தரை வலது பார்சத்தில் அப்படின்னா என்ன அர்த்தம்? தேவனை சார்ந்து வாழ்கிற தாவீதுடைய வாழ்க்கை அது. ஏன், எதற்காக? என் அன்பு தேவ பிள்ளையே, கொஞ்சம் யோசித்து பாருங்க, எதற்காக நாம் இந்த பூமியில் அப்படி சார்ந்து வாழணும்? இந்த பூமி நமக்கு சொந்தம் அல்ல, பரலோகம் தான் நமக்கு சொந்தம். ஆகையால் தேவனுக்கு பயந்து அவருடைய தாசர்களுக்கு கீழ்ப்படிந்து, கீழ்ப்படிகிறதே கிடையாது. அவர் தான் ஊழியக்காரரா, நாங்கள் பார்க்காத ஊழியக்காரரா, எங்களுக்கு தெரியாத ஊழியக்காரர்களா, இந்த வெட்டி பேச்சு பேசிக்கிட்டு நீ நரகத்திலையும் பாதாளத்திலையும் போய்விடாத, சரியா? அவனை சவுல ஊழியக்காரரா கர்த்தர் உருவாக்கினார். ஆனால் தாவீது சொன்னார் பாரு, அவர் மேலே நான் கை போடக்கூடாது, ஏன்னா கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர். கர்த்தர் பார்ப்பாரு, வைக்கிறவனை வைப்பாரு, தூக்குறவனை தூக்குவார், தள்ளுறவனை தள்ளுவார், நிறுத்துகிறவனை நிறுத்துவார். ஊழியக்காரனை நீ ஒன்று ஜட்ஜ்மெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது, உனக்கு அந்த அருகதையும் கிடையாது. ஸோ தேவனை சார்ந்து வாழ்கிற வாழ்க்கை உனக்குள்ளாக இருக்கணும்னா கர்த்தருக்கு பயந்து அவர் சார்பிலே அவரால் உருவாக்கப்பட்ட ஊழியர்களுக்கு கீழ்ப்படிந்து நீ நடந்தால் உன் இருள் வெளிச்சமாகும். கர்த்தரை சார்ந்து வாழ்கிற வாழ்க்கை இருக்கும். நீ அப்படி சார்ந்து வாழும்போது உன்னை ராஜாக்கா ராஜாக்களா ராஜாத்தியா கர்த்தர் உயர்த்த. அப்படி தாவீதை உயர்த்தினார், உன்னையும் உயர்த்துவார். செபிப்போம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். நாளிலே எங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிற வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். நேற்று தினத்திலும் சபையிலே ஆண்டவரே ஸோ ஒரு சுத்திகரிப்பு ஆண்டவரே வார்த்தைகளை நீர் ஆண்டவரே எங்களோடு கூட பேசினீர். ஏதோ அந்த முப்பத்தி ஓராம் தேதியில் அந்த பதினோரு மணிக்கு அந்த பத்து மணிக்கு போயிட்டு ஒரு மணி நேரம் ஃபுல்லாக பாட்டை பாடிட்டு அடுத்தது சாட்சின்னு சொல்லி ஊரு கதையை பேசிட்டு அடுத்தது புது வருஷத்துக்குள்ளே போகிறது சுத்திகரிப்பே இல்லை சாமி. ஏதோ ஆண்டவர் இந்த ஒரு வார காலமாய் கர்த்தர் அடியவனுக்குள்ள பேசின வார்த்தைகளை கொண்டு ஆண்டவரே இன்றைக்கு ஜனங்களுக்குள்ள ஒரு சுத்திகரிப்பு உண்டாக வேண்டும் என்று சொல்லி நீர் கிரியை செய்து கொண்டிருக்கிறீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்தி நான் செபிக்கிறேன். பெரிய காரியத்தை கர்த்தர் செய்யுங்க ஆண்டவரே, சுத்திகரித்து நடத்துங்க. உம்மை சார்ந்திருக்கிற வாழ்க்கை வாழ ஆண்டவரே ஒரு சுத்திகரிப்பை எங்களுக்கு உண்டாக்கி தர வேண்டுமா செபிக்கிறேன். இன்றைக்கு உங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்க. கர்த்தர் நாளைக்கு உங்கள் நடுவிலே அவர் அற்புதங்களை செய்வார் என்று சொல்லி ஆண்டவர் யோசுவா மூணு ஐந்திலே எங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கிறீங்க. இப்போவே எங்களை பரிசுத்தப்படுத்துங்க, எங்களை ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. அற்புதங்களை அதிசயங்களை செய்ய நீ வல்லவர், செய்து முடிப்பீராக. தாழ்த்துகிறோம். இந்த நாளிலே பிறந்தநாள் திருமலை குடரு ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை பிதா குமார் பரிசுத்தாவின் நாமத்தினால் நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். ஆசீர்வதி ஆண்டவரே. ஒரு ஊழியர்களுக்காக சபை சபை மக்களுக்காக ஜெபிக்கிறேன். உம்மை சார்ந்து வாழ்கிற வாழ்க்கையில சத்தியத்தின்படி நடக்க கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.